தேனியில் ஐந்தம்ச கோரிக்கையை வலியுறுத்தி சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் நான்காம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் இரண்டாவது நாளாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் தேனி மாவட்டத்தில் இந்த கூட்டமைப்பு சார்பில் தேனி நேரு சிலை அருகே இரண்டாவது நாளாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து வழங்க வேண்டும் என்றும், சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் வருவாய் கிராம நிர்வாக அலுவலக உ- உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும், எழுபது வயது பூர்த்தியான ஓய்வூதியர்களுக்கு கூடுதலாக பத்து சதவீதம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை ஆண்டிப்பட்டி டிஎஸ்பி சிவப்பு தலைமையிலான போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் தேனி கம்பம் சாலை மற்றும் தேனி பெரியகுளம் சாலை உள்ளிட்ட பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.